Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, PG TRB 2024 English major புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம். இதுக்கு முன்னாடி 2023ல 8 பேட்ச் போயிட்டு இருக்கு. இப்போ 9வது பேட்சஸாக வந்து நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம். இந்த பேட்ச் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். அது இல்லாமல் ஒரு 15,000 கேள்வி பதில்கள் வந்து டெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். இப்போ இந்த PG இங்கிலீஷில் 2 பேப்பர் நமக்கு தெரியும். பேப்பர் 1 வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இதில் கம்பல்சரி வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஒரு 40 மார்க் எடுக்கிற மாதிரி. பேப்பர் 2 நம்மளுடைய மேஜர் 150 மேஜர் சைக்காலஜி ஜென்ரல் ஸ்டடீஸ். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ரைட். இந்த கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கடந்த PG TRB English மேஜரில் நம்மளுடைய ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். நம்ம பயிற்சி மையத்தில் அதுதான் நம்முடைய செகண்ட் பேட்ச். ஓகே, ஃபர்ஸ்ட் பேட்சில் நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து 2 மாணவர்கள் பாஸ் பண்ணி ஜாப் போனாங்க. ரெண்டாவது பேட்சில் பாஸ் பண்ணி ஜாப் போன ஸ்டூடெண்ட்டுடைய ரெக்கார்ட்ஸ் தான் நம்ம இதில் பார்க்குறோம். இதில் நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து 26 பேர் பாஸ் பண்ணி ஜாப் போயிருக்காங்க. இப்போ எல்லாம் எம்ப்ளாயீஸாக இருக்காங்க. மேக்சிமம் வந்து ஸ்டேட் லெவலில் 6வது ரேங்க் ஓகே வரைக்கும் நம்ம பயிற்சி மையம் வந்து கொடுத்துருக்கு. இந்த கேண்டிடேட் எல்லாமே இப்போ ப்ரெசென்ட்ல ஜாப்ல இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட். சரிங்களா? ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து நம்ம பயிற்சி மையத்துடைய அந்த ட்ரைனிங்க்கான சான்று. இதில் ஆன்லைன் கேண்டிடேட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஸ்டேட்லேயே வந்து 6th rank வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய பயிற்சி மையம் வந்து மாணவர்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து டீச் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ அடுத்தது நம்ம இந்த கிளாஸஸ் எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். ரைட். நமக்கு ஸ்டடி மெட்டீரியலை வச்சு லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன்ஸ் நம்ம கொடுத்துருவோம். இப்போ எப்படி கொடுப்போம்னா மெட்டீரியலை வச்சு தான் எக்ஸ்பிளனேஷன்ஸ். ஸோ மெட்டீரியல் இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனுமே நூக் அண்ட் கார்னர் உங்களுக்கு கவர் பண்ணி நம்ம லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருவாங்க நம்முடைய ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ். ஸோ அதை நம்ம ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ரெக்கார்டபிள் கிளாஸஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுக்கு டைம் லிமிட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த டைம் வேணாலுமே இந்த கிளாஸஸ் வந்து அவங்க அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்கு மெட்டீரியல்ஸ் நாங்கள் கொடுத்துட்றோம். அதை வச்சு தான் லைன் பை லைன் கிளாஸ் இருக்கு. ஸோ நீங்கள் கிளாஸ் டீச் பண்ணும்போதே மெட்டீரியலை வச்சுட்டு படிக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணிக்க முடியும் சப்ஜெக்டை. அதுக்கப்புறமேட்டு படிக்கிறதுக்கு டெய்லியும் ஒரு டைம் டேபிள் ஷெடியூல்டு கொடுத்துட்றோம். ஸோ எந்த டைம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைம் நீங்கள் படிச்சுக்கலாம். ஆனால் டெய்லியுமே அந்த யூனிட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த எக்ஸாமுக்கு உண்டான டைமிங்கில் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ண முடியும். இதுக்கப்புறம் ஜூம் கிளாஸ் அண்ட் ரிவிஷன் கிளாஸ்ன்னு ஒன்று கொடுக்குறோம். தேர்வு அறிவிப்பு வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் எல்லாமே ஜூமில் லைவாக டிஸ்கஷன் கொடுக்குறோம். தேர்வுக்கு முன்னாடி மெட்டீரியல் கொடுத்து line by line explanation, brief explanation கொடுத்துட்றோம். ப்ளஸ் கால்ஃபர் அறிவிக்கும் பொழுது இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்டை ரிவிஷன் கிளாஸாக ஜூமில் கொடுக்குறோம். மேஜருக்கு 10 யூனிட்ஸும் சைக்காலஜிக்கு 8 யூனிட்ஸ்க்கும் ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிடுறோம். இதில் டோட்டலாக மேஜரில் ஒரு 134 வீடியோ கிளாஸஸாக உங்களுக்கு டாபிக் வைஸாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சைக்காலஜிக்கு 30 கிளாஸ், தமிழுக்கு ஒரு 30 கிளாஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ஒரு 1000 கொஷின் அண்ட் ஆன்சர் கொடுத்துட்றோம். தமிழுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 1500 கொஷின் அண்ட் ஆன்சர் ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் இருக்கும், டாபிக் வைஸாகவும் இருக்கும். நாம கொடுக்கக்கூடிய இந்த வீடியோ கிளாஸ் அத்தனையுமே டாபிக் வைஸ் பேஸ் பண்ணியே இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 16,500 கேள்வி பதில்கள் வந்து டெஸ்ட்டாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த டெஸ்ட் எல்லாமே டாபிக் வைஸ், யூனிட் வைஸ் அப்படின்னு இருக்கும். நான் அடுத்த ஸ்லைடில் அதுக்கான பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன் பாருங்க. PDF ஃபைலாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம் எல்லா டெஸ்ட்டையுமே. இந்த டெஸ்ட்டு ஃபுல்லாக ஆன்லைன் மெத்தட்லேயே கொடுக்கப்படும். PG கிளாஸ் எக்ஸாம் வந்து ஆன்லைன் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால இந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் மொபைலில் தான் இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு டேப்ல அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ எப்படி ஃபைனல் எக்ஸாம் இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லா தேர்வுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயோ அந்த டைமில் அட்டன் பண்ணிக்கலாம். டெய்லியும் டிஸ்கஷன் பண்ணணும், டவுட் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுத்துருவோம். அந்த லிங்க் மூலிமா நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். சரிங்களா? ரைட். அடுத்தது 10 யூனிட்ஸ் நம்ம பார்த்துருப்போம் மேஜரில். ஒவ்வொரு யூனிட்லையுமே எத்தனை சாப்டர் சப் டாப்பிக்காக நாங்கள் பிரிச்சிருக்கோன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு யூனிட்டுக்குமே மினிமம் 25 கொஷின்ஸ் அப்படின்றது மினிமம் இருக்கும். அதோடைய டோட்டல் கொஷின்ஸ் மொத்தம் 144 டாபிக் வைஸாக இதில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ நான் முன்ன சொன்னேன் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு இந்த டெஸ்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு, ரைட்டா? அதுதான் இது. நம்மக்கிட்ட மொத்தம் 134 டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு டாபிக்கு 25 கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எவ்ரி யூனிட் ஃபுல் டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணுறோம் 110 மார்க்குக்கு. இதே மாதிரி 10 யூனிட்ஸ் இருக்குது, 10 ஃபுல் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு முதல் 3 யூனிட் ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, அடுத்த 3 யூனிட் ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, அடுத்த 4 யூனிட் ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு 30% ஆஃப் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ண மாதிரி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் எவ்ரி 5 யூனிட்ஸ் ஒரு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் 1 to 5 units, அதாவது எவ்ரி 5 யூனிட்ஸ்னா ஃபஸ்ட்டு 5 யூனிட்ஸ் ஒரு டெஸ்ட்டு, 6th 10th unit வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு ஃபுல் மாடல். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் மாடல் தான். அப்புறம் ஓவரால் ஃபுல் மாடல் உங்களுக்கு இருக்கும். இது இல்லாமல் ஃபில்லப்ஸ் டெஸ்ட் கொஷின்ஸ்னு சொல்லி கொடுத்துருப்போம். அதாவது ஒவ்வொரு யூனிட்லையுமே உங்களுக்கு 200 கொஷின்ஸ் ஃபில்லப்ஸ் கொஷின்ஸாகவே நேரடியாக படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்க மாதிரி ஃபில்லப்ஸ் கொஷின்ஸு கொடுத்துருப்போம். இம்பார்ட்டன்ட் போயம் லைன் டெஸ்ட் கொடுத்துருப்போம். இந்த 8வது யூனிட், 9வது யூனிட், 10வது யூனிட் இதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு தனியாக ஸ்பெஷல் டெஸ்ட் அப்படின்றது ஒன்று கொடுத்துருப்போம். இதே மாதிரி சைக்காலஜிக்கும் தனியாக யூனிட் வைஸ் டெஸ்ட் இருக்கும், ஜிகேக்கும் டெஸ்ட் இருக்கும், தமிழ் மாடலுக்கும் டெஸ்ட் இருக்கும். இது இல்லாமல் previous year question and answer, கடந்த ஆண்டு TRB யில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் டெஸ்ட் தனியாக இருக்கும். ஓவராலாக 16,500 கொஷின்ஸ், 5 ஃபுல் மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்டெல்லாம் எழுதி எடுத்தீங்கன்னா 60% ஆஃப் மார்க் நம்ம பயிற்சி மையத்தில் நீங்கள் ரெகுலராக வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஜாப். ஏன்னா அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ரொம்ப டஃப்பாக இருக்கும், அதேமாதிரி ஈஸியாகவும் இருக்கும், மீடியமாகவும் இருக்கும். 3 ஸ்டேஜ்லையுமே அந்த டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு வீடியோ கிளாஸ்லையும் 3 டைம்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா 100% இந்த PGTRBயில் உங்களுக்கு ஜாப் கேரண்டி. அந்த அளவுக்கு தான் இந்த கிளாஸஸ் மெத்தட்ஸ் எல்லாமே இருக்கும். அப்புறம் இப்போ இருந்து நீங்கள் அட்வான்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸால தான் இந்த எக்ஸாம் வின் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல்ஸ். இப்போ ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ்க்கும் நம்ம எவ்வளோ பேஜஸ் வரைக்கும் கொடுத்துருக்கன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யூனிட்டு 196 பேஜ், ரெண்டாவது யூனிட், மூணாவது யூனிட்னு சொல்லிட்டு ஒவ்வொரு யூனிட்டுக்கு உண்டான மெட்டீரியல் பேஜஸ் கொடுத்துருப்போம். 10 யூனிட்ஸ்க்கான சிலபஸ் இதுதான். இதை பேஸ் பண்ணி தான் கிளாஸஸ் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் வந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பிரிண்டட் மெட்டீரியலாக உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்டரில் வந்துடும். செம்ம எக்ஸ்ட்ரானரியாக சூப்பராக புரியுற மாதிரி அழகாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரிஜினல் டெக்ஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பயிற்சி மையத்தில் போன PGயில் பாஸ் பண்ணி வேலைக்கு போன ஸ்டூடெண்ட்டோடைய கைட்லைன்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க முடியும். அவங்களும் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சாம்பிள் மெட்டீரியல் வேணும், சாம்பிள் டெஸ்ட் வேணும், சாம்பிள் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் ஒரு மெசேஜ் அனுப்புனா போதும், உங்களுக்கு சாம்பிள் மெட்டீரியல்ஸ் நாங்களே ஷேர் பண்ணுவோம். சரிங்களா? அப்புறம் ஃப்ரீ டெலிகிராம் சேனல் ஒன்று டெய்லி ரெகுலர் டெஸ்ட்டுக்காக ஒன்று கொடுத்துருக்கோம். அதில் யார் வேணாலும் இணைஞ்சிக்கலாம். அந்த டெலிகிராம் சேனலோடைய நேம் இது. ஸோ இந்த நேமில் நீங்கள் போய் டெலகிராமில் சர்ச் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெஸ்ட் ரெகுலராக நடக்கும், அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ PGTRB இந்த 2024க்கான புதிய பேட்சஸ் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அட்மிஷன்ஸ் ஓப்பன் ஆயிருச்சு. நீங்கள் இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ இருந்து பிளான் பண்ணுங்க. ஒவ்வொரு யூனிட்டையும் 3 டைம்ஸ் படிக்கிறதுக்கு டைம் இதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு நல்ல வேக்கண்ட் வந்து, அதாவது வேக்கன்சி வந்து இப்போ வந்து நமக்கு கிடைக்க போகுது. ஸோ PG 2024 100% நடக்கும். அட்வான்ஸ்டாக பிளான் பண்ணுங்க. இந்த ரைட்டபிள் டைம் இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, விட்டுற வேண்டாம். Wish you all the best student. Thank you.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.